ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil Serial Express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Yes, actress Darshika Bigg Boss season 8ல இருந்து நேற்றுக்கு வெளியேறிட்டாங்க. அதாவது டபுள் எவிக்ஷன் இருந்துச்சு, அதில் ஒருத்தவங்களா இவங்களும் வந்து எலிமினேட் ஆக்கிட்டாங்க. ஸோ இவங்க வந்து செம்மையாக வந்து கேம் ப்ளே பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே வந்து ஒரு பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. பட் அந்த ஸ்கூல் டாஸ்க்கு அப்புறம் வந்து ஒரு லவ் கண்டென்ட் மாதிரி ஸ்டார்ட் பண்ணதுனால ஸோ ஆடியன்ஸ்க்கு வந்து கொஞ்சம் இரிட்டேட் ஆகிற மாதிரி ஃபீல் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால தான் அதுவும் one of the main reason அவங்க எவிக்ட் ஆகிறதுக்கு. ஸோ மற்றபடி அவங்க சூப்பராக தான் ப்ளே பண்ணியிருந்தாங்க. ஸோ வெளியேறின கையோட அவங்க வந்து ஒரு மெசேஜுமே கொடுத்துருக்காங்க இன்ஸ்டாகிராமில். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, "Dear fam, words are not enough to express the love you have showered on me. I feel sorry for disappointing you all at one point, but at the same time I would like you to know that I was myself in the house and did not fake myself at any point. All my feelings and my gameplay was genuine. This is Darshi for you. Call a spade is a spade is my game. Thank you for all the love. Keep supporting" அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் thank பண்ணிட்டு உங்க எல்லாரையும் ஒரு பாயிண்ட்ல டிசப்பாயிண்ட் பண்ணதுக்கு ரொம்பவே சாரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்க எல்லாருக்கும் ஒரு விஷயத்தை தெரியப்படுத்த விரும்புகிறேன். நான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஃபேக்காக இல்லை, நானாக மட்டும்தான் இருந்தேன். அண்ட் என்னோட ஃபீலிங்ஸ் அண்ட் கேம் பிளே எல்லாமே வந்து ரொம்ப ஜென்யூனாக தான் இருந்துச்சு அப்படின்றத அவங்க வந்து இங்கே ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்கள் எல்லாருடைய லவ்க்குமே ரொம்ப thanks. எப்பவுமே சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொன்னதுக்குமே நிறைய பேர் வந்து பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணியிருந்தாங்க அவங்களுடைய இந்த போஸ்ட்டுக்கு. ஆஃப்டர் பிக் பாஸ் அவங்க என்ன ப்ராஜெக்ட் பண்ண போறாங்க அப்படின்றதுக்கு தான் நான் ஆவலோட வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். என்ன சீரியலாக இருக்க போது? கண்டிப்பாக விஜய் டிவிலேயே தென்றல் வந்து என்னை தொடும்க்கு அப்புறம் ஒரு கம்பேக் கொடுக்கணும் அப்படின்னு தான் என்னுடைய ஆசையும். Because இவங்க லாஸ்ட்டாக பொன்னி சீரியல் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுலேயே வந்து குவிட் ஆகிட்டு தான் பிக் பாஸ்க்குள்ளே போயிருந்தாங்க. ஸோ அவங்களுடைய ஆசை என்ன அப்படின்றத அவங்களே ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து ஒரு சீரியலில் மெயின் லீடாக பண்ணணும்னு தான் எனக்கு ஆசை. பட் இது வரைக்கும் எனக்கு அந்த மாதிரி ஒரு சான்ஸ் கிடைக்கல. பட் கண்டிப்பாக இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக யூஸ் பண்ணிப்பேன்னு ஷேர் பண்ணியிருந்தாங்க இல்லையா? ஸோ கன்ஃபார்மாக விஜய் டெலிவிஷன் அவங்களுக்கு வந்து ஒரு டோரை ஓப்பன் பண்ணுறாங்களா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.